நீர், உம்முடைய திருவயிற்றின் கனியாகி பாடல்கள் அதை போட்டு போட்டு நல்லா எந்த கொஸ்டினும் வச்சு எடுத்துரும். போட்டு நடத்தி
嗯。
இப்பொழுது எங்கள் இறப்பின் வேண்டிக் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீர், உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாக. தொடக்கத்தில் ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்கள் இரக்கம். வாழ்க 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 வாழ்க. அதிதூதரான சிஸ்டர் மிக்கேலே, தேவதூதர்களான சிஸ்டர் கப்ரியலே, ரஃபேலே, திருத்தூதர்களான புனிதராயப்பரே, சின்னப்பரே, அருளப்பரே, நாங்கள் வேண்டிக் கொண்ட இந்த 53 மணி ஜெபமாலையும் அன்னையின் பாதத்தில் வைத்து எங்களுக்காக, எங்கள் குடும்பத்திற்காக, எங்கள் ஊருக்காக மன்றாடிட வேண்டுகிறோம். ஒரு மாதா பாட்டு, நல்லாக தெரிஞ்ச ஒரு மாதா பாட்டு ஒரு கட்டம் பாடிட்டு போவோம். நல்லா இருக்கு, அருமையான ஒரு சூழல், அழகான தாயின் முன்னில் இருக்கிறீர்கள். அந்த உணர்வோடு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு மாதாவே துணை நீரே பாடுவோமா? பாடுங்க. மாதாவே வாழ்த்தி போற்ற வரம் தாரும், ஏதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன் பாதையமை மாதாவே துணை நீரே அம்மா.
வாழ்த்தி போற்ற மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி. அன்பானவர்களே, ரொம்ப தூரம் போக வேண்டாம். நம்ம எல்லாரும் அந்த மாதா பக்கத்திலே அமர்ந்து கொண்டு ஒரு சில பாடல்கள் இப்போ எழுந்து நின்று தான் பாட போகிறோம். எல்லோரும் எழுந்து நில்லுங்கள். தெரிந்த பாடலை இணைந்து நம்ம பாடுவோம். ரொம்ப தூரம் போக வேண்டாம். எங்கே உங்களுக்கு ஸ்பீக்கர் நல்லா கேட்குதோ அது பக்கத்தில் நின்னுங்க. ஏன்னா ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு பலமாக இருக்கும். Alleluia, alleluia.
Alleluia, alleluia.
Praise the Lord, praise the Lord.
Praise Lord, praise Lord.
நல்ல பாடல்களை நாம் இப்பொழுது பாடப்போகிறோம். ஒரு தாய் தேற்றுவது போல என்ற பாடல் உங்களுக்கு நன்றாக தெரியும். ஒரு தாய் தேற்றுவது போல என்ற ஒரு பாடல் நான் ஏற்கனவே அனுப்பியிருந்தேன். அதனால் தயவு செய்து அந்த பாடல்களை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் அனைவரும் இணைந்து இப்பொழுது நாம் பாடுவோம். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் நேசர் தேற்று மார்போடு உயிரோடு உயிரோட்டமா பாடுங்க. மனக்கவலை தீர்ப்பாரே. எல்லோரும் சேர்ந்து மார்போடு மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார்.
கரம் பிடித்து
நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார், கரம் பிடித்து கண்மலை மேல் நிறுத்துவார். ஒரு தாய். ஆண்டவரே தேற்றும், ஆண்டவரே இயேசுவே எங்களை ஆசீர்வதியும். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். எல்லோரும் சேர்ந்து ஆக மரித்தாரே, என் பாவம் சுமந்தாரே, எனக்காக மரித்தாரே.
என் பாவம் சுமந்தாரே, ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். சமாதானம் தந்திடுவார், மனக்கலக்கம்.
ஒரு தாய். ஆண்டவர் praise the Lord, praise the Lord, hallelujah. என்னைக்கு மனசுல வச்சிருங்க, ஆண்டவர்கிட்ட நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறோம், நம்ம ஆண்டவர்கிட்ட வந்திருக்கிறோம், நம்ம தெரிந்த பாடல் சரியா இருக்கு, நான் ஆண்டவர் நோக்கி பாடுகிறேன் என்ற எண்ணத்தோடு தான் நம்ம பாடணுமே தவிர அப்படி இல்லையா விட்டுறணும்.
நம்ம எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைகள், நாம் எல்லாரும் சேர்ந்து நம்ம பாடணும். நீங்கள் கையில் கொடுத்துருக்க பேப்பர் எடுத்துக்கொள்ளுங்க, அடுத்தவங்கள்ட்ட காட்டுங்க. எல்லாருக்கும் நான் கொடுக்கல, இதை காட்டுங்க. நம்ம ஏற்கனவே போகிற மாதம் பாடிய பாடல் தயவு செய்து அழகாக பாடிட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லாயிருக்கும். போகிற மாதம் பேப்பர்லாம் திரும்ப வரல, அதனால் தயவு செய்து அந்த பாடல் தான் எடுத்து பாடுவோம். ரொம்ப அருமையான முதல் பாடலை, தாய் மறந்தாலும் தந்தை மறந்தாலும் என்ற பாட்டை எடுத்து வைத்துக் கொள்வோம். ரொம்ப அருமையான பாடல். இதை பாடும்போது எனக்கு என் ஆண்டவர் இருக்கிறார் என்ற எண்ணத்தோடு பாடணும். எப்படி உணர்வு கொள்ளுங்க. நான் சொல்ல சொல்ல திரும்ப சொல்லுங்க. ஆண்டவரே இயேசுவே, நீர் என்னோடு இருக்கிறீர்.
ஆண்டவரே இயேசுவே, நீர் என்னோடு இருக்கிறீர்.
யார் எவர் மறந்தாலும் நீர் ஒருவர் எனக்கு போதும்.
யார் எவர் மறந்தாலும் நீர் ஒருவரே எனக்கு போதும்.
என் தாய் தந்தை எல்லாமே நீராக இருக்கிறீர்.
என் தாய் தந்தை
என்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீர்.
என்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீர்.
ஆண்டவரே, நான் தனிமையில் இல்லை,
ஆண்டவரே, நான் தனிமையில் இல்லை, உம்மோடு இருக்கிறேன்
உம்மோடு இருக்கிறேன் என்ற நல்ல எண்ணத்தோடு நாம ஒரு தடவை நான் பாடுகிறேன். அதுக்கப்புறம் நீங்க இணைந்து அந்த உணர்வோடு நீங்க அப்படியே பாடுங்க, அந்த வார்த்தையோடு இணையுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். தாய் மறந்தாலும் தந்தை மறந்தாலும் ஒருபோதும் நீர் என்னை மறப்பதில்லையே, இயேசுவே நீர் என்னை மறப்பதில்லையே. தாய் மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை.
மறப்பதில்லையே.
அதாவது ஒரு முறை பாடுவது ரெண்டு முறை ஜபிப்பது. நல்லா பாருங்களா, நமக்கு பிடிச்ச சின்ன பாட்டா இருக்கும்னு வச்சுக்கலாம், எவ்வளோ உணர்ந்து பாடுவோம். அந்த பாட்டிலே லைத்துருவோம் பார்த்தீங்களா. சில பேருக்கு அந்த சின்ன பாட்டு கேட்கும் பொழுது அந்த டான்ஸ்லாம் வரும், அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கூட மறக்காம இருக்கும். Praise the Lord, praise the Lord, hallelujah.
Praise the Lord. Praise the Lord. Hallelujah.
நமக்கு நம்ம ஆண்டவரை பற்றி பாடும்போது, ஏம்மா ஆண்டவரை என்னை தேடி வந்தவரே, நீர் என்னை மறக்க மாட்டீர், அந்த உணர்வோடு பாடணும்னு வச்சுங்களேன், இதயத்தில் உள்ள பாரமெல்லாம் இறங்கிரும், கனமெல்லாம் போயிடும். அதனால்தான் நிறைய பாடணும். இன்னைக்கு என்ன மன்றாடுவதுங்கிற பற்றி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது எப்படி ஜபிக்கிறதுன்னு சொல்லி தருவேன். ரொம்ப அருமையான கருத்து, ரொம்ப அருமையான கருத்து. சத்தியமா உண்மையா சொல்றேன், இந்த சனிக்கிழமைக்காக நான் காத்து கிடந்தேன். Praise the Lord, praise the Lord.
Praise the Lord. Praise the Lord.
ஆண்டவரே, இந்த சனிக்கிழமை இப்போ சாயந்தரம் வரும், இந்த கருத்தை நம்ம மக்களுக்கு சொல்லணுமே என காத்திருந்தேன். நீங்க நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, ரொம்ப நன்றி. ஆண்கள் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, ரொம்ப நன்றி. தயவு செய்து அந்த பாடும்போது இணைந்து உணர்ந்து பாடுங்க. எந்த பாட்டுனாலும் சரிதான், ரொம்ப உணர்ந்து. பெரிய பாடகன்னா எப்படி பாடணும் அப்படின்னு நல்லா இருக்கு, அப்படியே ஃபீல் பண்ணி. எனக்கெல்லாம் பாருங்க, என் தொண்டை வந்து பாடக்கூடிய தொண்டையே இல்லை.
ஆனால் நான் வந்து விட மாட்டேன். ஆண்டவரே உம்மை நெய் பாடணும் ஆண்டவரே. நான் செமினரில் இருக்கும்போது ஒரு வார்த்தை படித்தேன், ஆண்டவரே உம்மை பாடி பாடி என் நா புண்ணாகவில்லையே என்னை ஒரு புலவன் சொல்றான். Praise the Lord, praise the Lord.
Praise the Lord. Praise the Lord.
ஆண்டவரே உம்மை பாடி பாடி என் நா புண்ணாகவில்லை. அவ்வளோக்குள்ள பாடணும். ஆனால் நம்ம தாவீது அரசர் அதனால தான் 150 திருப்பாடல்களை பாடினாங்க. நீங்க பைபிள் முழுக்க எடுத்துட்டீங்கன்னா 40 விழுக்காடு பாட்டு தான், 40 விழுக்காடு பாட்டு தான். மற்றதுதான் என்னது அந்த வார்த்தைகளாக இருக்கும். அதனை ஈயல் ஈயல் சொல்றோம்ல, அது ஒரு 60 விழுக்காடு தான். மற்ற எல்லாம் பாட்டு தான். அதனால்தான் நிறைய பாடல்கள் பாடணும். பெயர் சொல்லி என்னையும் அழைத்தவரே, உள்ளங்கையில் என்னை பொறித்தவரே. பெயர் சொல்லி என்னையும் அழைத்தவரே, உள்ளங்கையில் என் பெயரை பொறித்தவரே. எனக்கு உரியவன் நீ என்றே, எனக்கு உரியவன் நீ என்றே, அள்ளி அணைப்பவரே உம்மை ஆராதிக்கின்றே. அள்ளி அணைப்பவரே உம்மை ஆராதிக்கின்றே. எல்லோரும் தாய் மறந்தாலும்
தந்தை மறந்தாலும்
ஒருபோதும் நீர் என்னை மறப்பதில்லையே. இயேசுவே நீர் என்னை மறப்பதில்லையே. தனிமையிலே தத்தளித்து அலைகையிலே உறவுகள் வெறுத்து, தாய் மறந்தாலும் தந்தை மறந்தாலும் ஒருபோதும் மறப்பதில்லையே. இயேசுவே நீர் என்னை மறப்பதில்லை. இன்னும் ஒரு முறை பாடுங்க.
தாய் மறந்தாலும் தந்தை மறந்தாலும் ஒருபோதும் நீர் என்னை மறப்பதில்லையே. இயேசுவே நீர் என்னை மறப்பதில்லையே.
Praise the Lord, praise the Lord, hallelujah.
Praise the Lord. Praise the Lord. Hallelujah.
ஆண்டவரே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி.
ஆண்டவரே உமக்கு நன்றி. இயேசுவே உமக்கு நன்றி.
மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க. மரியே வாழ்க.
ரொம்ப அருமையாக இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு, ரொம்ப அருமை. இதில் உட்காரக்கூடாது, ரொம்ப சோத்திரக்கூடாது, உட்காரக்கூடாது. எழுந்துருங்க, எழுந்துருங்க. கூட கொஞ்ச நேரம் இன்னும் ஒரு பாட்டு பாடிட்டு உட்காரலாம். மரியே வாழ்கன்னு சொன்ன உடனே உட்காந்துட்டீங்கள என்ன? எல்லாரும் இணைந்து நல்லா ஒரு 20 நிமிஷம் தான் அதை நம்ம பாடிட்டு உட்கார்ந்தோன்னா செய்தி கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். எப்பொழுதுமே ஏன் பாட்டு செய்திக்கு முன்னால் கொடுக்குறோன்னா நம்ம ஆண்டவரை போற்றணும், புகழணும், ஆராதிக்கணும். என்ன போற்றி புகழுதல் ஆராதித்தல் என்பது மிக மிக முக்கியம். இந்த பாட்டில் எடுத்துக்கொள்ளுங்க. கள்ளமில்லாதது உன் அன்பு. கள்ளமில்லாதது உன் அன்பு, தன்னையே தந்தது உன் அன்பு. கள்ளமில்லாதது உன் அன்பு, தன்னையே தந்தது உன் அன்பு. எல்லை இல்லாதது உன் அன்பு, எல்லை இல்லாதது உன் அன்பு, சொல்லவே முடியாதது உன் அன்பு, சொல்லவே முடியாதது உன் அன்பு. பாடுங்க. கள்ளமில்லாதது,
உன்னன்பு தன்னையே தந்தது உன்னன்பு,
கள்ளமில்லாதது உன் அன்பு, தன்னையே தந்தது உன் அன்பு. உன் அன்புன்னு மேலே போகாதுங்க, தயவு செய்து கரெக்டாக பாருங்க, கவனிங்க. அதான் அந்த வார்த்தையோடு உணர்ந்து பாடுங்க, சரியா வரும். கவனிச்சிங்க, திரும்ப நான் பாடுறது கவனிங்க. கள்ளமில்லாத அப்படின்னா கள்ளமில்லாத மனசு வரணும். சும்மா கள்ளமில்லாதது அப்படின்னா கள்ளம் இருக்குன்னு அர்த்தம். புரியுதா? கள்ளம் நல்லா சொல்லுங்க, கள்ளமில்லாத பிள்ளை. அந்த ராகம் போடும்போது அதுல இருக்கு பார்த்துங்க. கள்ளமில்லாதது உன்னன்பு, தன்னையே தந்தது உன்னன்பு, உன்னன்பு, உன்னன்பு. புரியுதா? பாடுங்க பாப்போம். 1 2 3 4. கள்ளமில்லாதது
உன்னன்பு தன்னையே தந்தது
உன்னன்பு, கள்ளமில்லாதது உன்னன்பு, தன்னையே தந்தது உன்னன்பு. உன்னன்பு இல்லை குழப்பறிய உன்னன்பு, அதை பழகிட்டீங்களா? மாற்ற மாட்டீங்க. உன்னன்பு, உன்னன்பு, அவ்வளோதான்.
நான் திரும்ப பாடுறேன், கேட்டு பாடுங்க. கள்ளமில்லாதது உன்னன்பு, தன்னையே தந்தது உன்னன்பு, உன்னன்பு, உன்னன்பு. நீங்க பாடுங்க முதல்ல. கள்ளமில்லாதது, கள்ளமில்லா.